Chennai ஆழ்வார்பேட்டையில் தனியார் கேளிக்கை விடுதியின் மதுபான கூட மேற்கூரை இடிந்து விழுந்ததில் திருநங்கை உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் ஆழ்வார்பேட்டையில் கேளிக்கை விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்திற்கு மெட்ரோ ரயில் பணிகள் காரணம் இல்லை என்று மெட்ரோ ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருவனந்தபுரம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட ஆரல்வாய்மொழி, நாகர்கோவில், கன்னியாகுமரி ரயில் வழித்தடத்தில் இரட்டை ரயில் பாதை அமைக்கும் பணி காரணமாக இன்று முதல் ஏப்ரல் 1ஆம் தேதி வரை ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக நீதிக்கான குரல் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் துரை ரவிக்குமாருக்கு ஆதரவாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசும்போது, கடந்த 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் இந்தியாவில் வளர்ச்சி இல்லை, உலக அளவில் இந்தியாவின் மதிப்பு சரிந்துள்ளது, பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளது, பெட்ரோல் டீசல் உள்ளிட்ட எரிபொருட்களின் விலை 3 மாதங்களுக்கு ஒருமுறை உயர்ந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆதாயத்திற்காக பெட்ரோல் டீசல் மற்றும் சமையல் எரிவாயு விலையை குறைத்து பிரதமர் மோடி நாடகமாடுகிறார் என்றும், மக்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் எதிராக செயல்படும் பாஜகவை அகில இந்திய அளவில் வீழ்த்தியாக வேண்டும். நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தல் பாஜகவுக்கும் காங்கிரசிற்கும் அல்லது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அல்ல என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். தொடர் விடுமுறை எதிரொலியால் ஆம்னி பேருந்துகளில் கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. மதுரைக்கு 3000 ரூபாய், நாகர்கோவிலுக்கு 4000 ரூபாய் வரை கட்டணமாக வசூலிக்கப்படுவதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். புனித வெள்ளி தினமான இன்று, அதைத் தொடர்ந்து சனி ஞாயிறு என 3 நாட்கள் தொடர் விடுமுறை வருவதால் சென்னையில் வசிக்கும் பெரும்பாலான மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வழக்கம் போல ஆம்னி பேருந்துகள் தங்கள் கட்டணத்தை உயர்த்தியுள்ளன. தஞ்சாவூர் தொகுதி பாஜக வேட்பாளர் கருப்பு எம் முருகானந்தம் மீது 32 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக அவர் தாக்கல் செய்த உறுதிமொழி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கருப்பு எம் முருகானந்தம் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது அவர் தாக்கல் செய்த உறுதிமொழி பத்திரத்தில் 2 கொலை முயற்சி, பொது சொத்தை சேதப்படுத்தியது உட்பட 33 வழக்குகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் ஒரு வழக்கு மட்டும் கைவிடப்பட்டது. இவர் தனது சொத்து விபரத்தில் தன் பெயரிலும் மனைவி பெயரிலும் 2.26 கோடி ரூபாய் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
2024 மக்களவைத் தேர்தல் மற்றொரு விடுதலை போராட்டம் என்று திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய கனிமொழி, பாஜக ஆளும் மாநிலங்களில் மக்களிடையே ஒற்றுமை இல்லை என்றும் மதம் ஜாதிகளால் பிரித்து வைக்கப்பட்டுள்ளனர். மணிப்பூர் மாநிலம் கலவரத்தால் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த போது அங்கு பிரதமர் மோடி ஒரு முறை கூட செல்லவில்லை. இயற்கை சீற்றங்களால் தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டிருந்த போதும் வரவில்லை. தற்போது தேர்தல் நேரம் என்பதால் தமிழகத்திற்கு அடிக்கடி வருகிறார். தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். நாட்டின் தலைநகரில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தை கண்டுகொள்ளவில்லை. பாஜக ஆட்சியில் விவசாயிகள், சிறுபான்மையின மக்கள், தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் பாஜகவின் 48 எம்பிக்கள் பெண்களுக்கு எதிரான குற்றம் இழைத்தவர்கள் ஆவர். கடந்த காலங்களில் பாஜக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவளித்துவிட்டு தற்போது சம்பந்தம் இல்லை என்று நாடகமாடி வருகிறார். திமுக அங்கம் வகிக்கும் கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் சமையல் எரிவாயு சிலிண்டர், பெட்ரோல், டீசல் விலை குறைக்கப்படும். தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும். தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை நினைவு கூர்ந்து திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் கனிமொழி பேசியுள்ளார். கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிட மனு தாக்கல் செய்துள்ள பாஜக வேட்பாளர் annamalaiயின் வேட்பு மனுவின் பிரமாண பத்திரம் அதிகாரிகளின் உதவியுடன் மாற்றப்பட்டிருப்பதாக அதிமுக, நாம் தமிழர் கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. மேலும் 40 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தருகிறது என்றும், நாங்கள் வளர்வது பாஜகவினருக்கு இடையூறாகவும் அவர்களை வளரவிடாமல் நான் தடையாக இருப்பதாகவும் நினைக்கிறார்கள் என்றும், அதனால் சின்னம் உள்ளிட்ட விஷயங்களில் பிரச்சினை கொடுக்கிறார்கள் என்றும் சீமான் பேசியுள்ளார். பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பு வழக்கில் பயன்படுத்தப்பட்ட குண்டுகளை தயாரித்து தந்த முக்கிய குற்றவாளியை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ஒடிசா மாநில கட்டாக் தொகுதியில் 6 முறை எம்பியாக இருந்த பர்த்ருஹரி மஹ்தாப் பாஜகவில் இணைந்துள்ளார். மாநிலத்தில் ஆளும் கட்சியான பிஜு ஜனதா தளத்தின் நிறுவன உறுப்பினரான மஹ்தாப் கடந்த வெள்ளிக்கிழமை கட்சியிலிருந்து விலகிய நிலையில் டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் மூத்த தலைவர்கள் முன்னிலையில் பாஜகவில் இணைந்துள்ளார். தேஜஸ் MK-1A போர் விமானம் வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டதாக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத்தின் மகனும் சிந்த்வாரா தொகுதியின் காங்கிரஸ் எம்பியுமான நகுல்நாத்தின் சொத்து மதிப்பு 700 கோடி ரூபாய் என்று அவரது வேட்புமனு விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது.
மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த குற்றச்சாட்டில் பாஜக மூத்த தலைவர் திலீப் கோஷ் மீது அம்மாநில காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. பாலிவுட் நடிகரும் காங்கிரஸ் முன்னாள் எம்பியுமான கோவிந்தா மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே முன்னிலையில் சிவசேனையில் இணைந்துள்ளார். 2024-25 கல்வியாண்டு முதல் தேசிய தகுதித் தேர்வு மதிப்பெண்கள் மூலம் முனைவர் பட்டத்திற்கான சேர்க்கை நடத்தப்படும் என்று பல்கலைக்கழக மானியக் குழு தெரிவித்துள்ளது.